புறா கறி போட்டு சாப்பிட்றோம், அப்படியே பறக்கிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, முன்னாடியே பார்த்துருப்பீங்க, புறா வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த புறா வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, pura gravy தான் நம்ம செய்ய போகிறோம். அருமையான முறையில் சூப்பராக வந்து செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். தக்காளியும் வெங்காயத்தையும் அரிய போகிறோம். தக்காளியும் வெங்காயம் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், புறா வந்து க்ளீன் பண்ண போகிறோம். புறா வந்து நெருப்பில் வந்து தீச்சியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மஞ்சள் தூள் போட்டு ஃபுல்லாக வந்து தடவிட்டு வாஷ் பண்ண போகிறோம். புறா வந்து கழுவியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெட்டி பீஸ் போட்டுடலாம்.
வெட்டியாச்சு, குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயம், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோம்பு சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். அடுத்தது தக்காளி. அடுத்தது வந்து நம்ம வந்து கறிவேப்பிலை சேர்த்த போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா சேர்த்த போகிறோம். அது என்னென்ன மசாலான்னா பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்திக்கலாம்.
அடுத்தது புறா கறி சேர்த்துறோம். மசாலாவோட புறா கறி போட்டு சாப்பிட்றோம், அப்படியே பறக்கிறோம். புறா கறி பார்த்திங்கன்னா மசாலாவோட நல்லா வந்து மெர்ஜ் ஆகட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். காக்கா ஓடிரு. புறா கறி தூக்கிறது வந்து காக்கா வந்து இங்கே சுற்றி நிற்கிது. சரி, நம்ம என்ன பண்ணோன்னா கறி வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்த போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா லைட்டாக கிண்டி விட்டு இதுக்கு மேலே கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு விடணும். ஏன்னா கறி வந்து நல்லா வேகிறதுக்காக மூடி போட்டு விட்டுறலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ரெண்டு சேர்த்திக்கோங்க. அது போட்டால் தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு கூட சேர்த்திக்கலாம். எங்களுக்கு ஓகேன்றதுனால ரெண்டு தான் சேர்த்திருக்கோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி சேர்த்திக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூவியாச்சு. அடுப்புலேருந்து எடு எடுத்துட வேண்டியது தான்.
கைஸ், செஞ்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த புறா கிரேவியோட நம்ம எதை வச்சு சாப்பிட போகிறோன்னா இட்லி. எங்கள் அம்மா வந்து இட்லி சுட்டுருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அடிபொலியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம் புறா கறி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கறி கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்குது. இல்லை இப்படி தான் இருக்குமானாலாம் எனக்கு தெரில, எனக்கு அப்படி தான் இருக்குது. ஓகே, அருமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்குன்னு தான் தோணும். சரி, நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்றேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.